Let's Go Holidays and M C R Pure Cotton Club presents Behindwoods Gold Hall of Famers. Supported by V V D, Doctor Shivarma Oil Tarum Ayurveda, பாரம்பரியமான K T V True Value Groundnut Oil, Howda Pay and Design Partner Anuj Tiles. Powered by Sri Murugan Travel Agency, Jayachandran, Manju Group and Healthcare Partner S R M Global Hospitals, Kattangulathur.
Dushara அவர்களுக்கு எப்போ திருமணம்?
இல்லை, இப்பொழுதுக்கு இல்லை. ஒரு நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்க்கு அந்த ஐடியா இல்லை. அம்மா கிட்ட எப்படி சொல்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இப்போ அவங்க இருக்கிறதும்
அவங்க அம்மாவோட ரியாக்ஷன் பாத்தீங்களா? கொன்னுடுவேன்ற மாதிரி காமிக்கிறாங்க. இப்போ நீ சொல்.
உங்களை மாதிரி ஒரு பையனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். Bala,
திருப்பி சொல்லுங்க, திருப்பி சொல்லுங்க, என்ன சொன்னீங்க?
ஏய், நல்ல ஒரு பையனுக்காக வெயிட் பண்றீங்க.
ஏய் இருப்பா, வெயிட் பண்ணுப்பா. என்ன சொன்னீங்க மேடம்?
நல்ல ஒரு பையனுக்காக வெயிட் பண்ணிட்டு.
இல்லை, அதுக்கு முன்னாடி இதை சொன்னீங்களே.
நீங்கள் ஒவ்வொரு ஷோக்கு ஆளை மாற்றிட்டே இருக்கீங்க Bala. I'm very hurt.
Madam madam நான் மேடம்
ஒரு ஒரு ஷோக்லாம் இல்ல, இன்னைக்கு காலையில இருந்து ஒரு நாலஞ்சு ஹீரோயின் வந்தாங்க, நாலு செக்மெண்ட் செக்மெண்டா ஆள் மாத்துறாங்க.
ஒவ்வொரு எபிசோட்.
உங்களுக்கு வரக்கூடிய பையன் எந்த மாதிரி இருக்கணும்?
இது rayan படத்தை பத்தின கேள்விகள் மாதிரி இல்லைங்களே,
இது rayan படத்தில் வர துர்காவுக்கு மாப்பிள்ளை பார்க்குறாங்க, அந்த சீன் பேசிகிட்டு இருக்கோம்.
அது மாதிரி.
இல்லை இல்லைங்க, இப்போது மாப்பிள்ளை வேணான்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ No marriage.
No marriage.
சரி, அஞ்சு வருஷம் கழிச்சு ஆறாவது வருஷம் ஆரம்பிக்கும் போது என்ன என்ன மாதிரி?
அப்போது வந்து கேளுங்க, அப்போ சொல்கிறேன்.
சரி மேடம், அப்போ ஒரு அஞ்சு வருஷம் ஈத்திரக்கூடாது.
வாங்க வாங்க, தப்பு இல்லை.
கண்டிப்பாக நான் ரெடியாக தான் இருக்கேன், எப்போனாலும் நான் வரேன். Okay madam.
அங்க பாரு, மம்மி வந்து மாஸ்கே கழட்டிட்டு முறைச்சிட்டு அப்படி உட்காந்து.
மாஸ்கே கழட்டாங்க.
அங்க பாரு, இவ்வளவு நேரமா கழட்டாத மாஸ்க் அவங்க இப்ப கழட்டிட்டு உட்காந்துருக்காங்க.
ஃபஸ்ட்டு வந்து dhanush சார் டான்ஸ் ஆடுவேன்னு கேட்டார், பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எங்கேயோ ஒரு அவார்ட் ஷோவில் தான் எங்கேயோ டான்ஸ் ஆடுறது பார்த்துட்டு, அம்மா நீ சும்மா ரேண்டமாக நல்லா ஆடுற, கொரியோகிராஃப் பண்ணி நல்லா ஆடுவியான்னு தெரியல எனக்கு அப்படின்னு.
நாங்கள் நிறைய வீடியோலாம் வேறு பார்த்தோம். நீங்கள் வெயிட் லாஸ்லாம் பண்ணீங்க.
சார் வந்து படத்துக்கு பண்ண சொன்னார், அதுக்கப்புறம் பண்ண
ஃபிஃப்டீன்
கொஞ்சம் டைம் மிஸ் ஆயிடுச்சு. அது
படம் முடிஞ்சதுக்கப்புறம் பண்ணாரா?
ஆமாம், I think கல்யாணத்துக்கு பண்ணிட்டான்னு நினைக்கிறேன்.
பிரபுதேவா மாஸ்டர் அப்படியே டேக் போயிட்டே இருக்கு, ஒரு நாற்பது டேக் அந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு. எஸ்ஜே சார் என்ன பார்த்தாரு, வண்டி கொஞ்சம் சைடு வாங்குது அப்படின்னு.
ஸோ அடுத்த அவார்ட் பிரசன்ட் பண்றதுக்கான பிரசன்டர் நம்ம ஸ்டேஜுக்கு welcome பண்ணிடலாம். நம்மளுடைய எல்லாரோட ஃபேவரட்டான ராம்கி சார் அவர்களை ஸ்டேஜுக்கு welcome பண்றோம் to present the next award. Please welcome sir.
இந்த விருது யாருக்கு போகுது அப்படிங்கிறத ஏவியில் பார்த்தலாம்.
The Behindwoods Gold Hall of Fame Most Promising Actor for Raayan, Kalidas Jairam.
Okay, ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல். Let's welcome Kalidas Jayaram அவர்கள்.
Thank you, thank you so much Ramki sir.
Thank you sir, ரொம்ப நன்றி sir.
Thanks a lot.
Thank you sir.
நான்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது சாரோட ஹேர் ஸ்டைல்லாம் ரீக்ரியேட் பண்ணியிருக்கேன் பட படம்லாம் பார்த்து.
Aha,
ஸோ சார் கையால் இந்த அவார்டு வாங்கினதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you sir.
yes. And Raayan படத்துக்காக அவார்ட் வாங்கியிருக்கீங்க. rayan படத்தை பற்றியும் dhanush சார் கூட ஒர்க் பண்ணதை பற்றியும் ஒரு சில வார்த்தைகள்.
Raayan வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான படம். எனக்கு என்னோடய கரியரில் சில இம்பார்ட்டன்ட் மூவிஸ் எனக்கு பர்சனலாக இருக்குது. ஸோ ஒன்று வந்து பாவக்கதைகள் தங்கம், இன்னொன்று அஃப்கோர்ஸ் விக்ரம். அந்த வரிசையில் வந்து rayan வந்து என்னோடய கரியரில் ஒரு முக்கியமான படம். Before Raayan and after Raayan தான் என்னோடய கரியர் இருந்திருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் நன்றி வந்து dhanush சாருக்கு தான். அண்ட் அஃப்கோர்ஸ் ஆடியன்ஸ், எங்கே போனாலும் மாணிக்கம் மாணிக்கம்னு கூப்பிட்றாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த அவார்டு வாங்கினதில். அண்ட் ஃபுல் கிரெடிட் இந்த அவார்டு எல்லாமே நான் dhanush சாருக்கு டெடிகேட் பண்ணுறேன்.
ஸோ இப்போ இந்த ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக நம்ம ரெண்டு பேரும் அங்கே வந்து போக போகிறோம். ஸோ இதில் rayan மூவியை பற்றி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிஸ்கஷன் இருக்கணும் அப்படின்றதுக்காக அண்ணன் தங்கச்சி இருவரும் ஸ்டேஜுக்கு welcome பண்ணிடலாமா?
Okay, let's welcome Raayan brothers and sister Durga and Manickam.
ஆனால் அண்ணா தங்கச்சி ரெண்டு பேர் சேர்ந்து இருக்கிறதுனால
அண்ணன் தங்கச்சி இருக்காங்க, டிஜே இருக்காரு, பாட்டு இருக்கு, அப்படியே லைட்டா.
ஓ, இதுதான் சர்ப்ரைஸா? நான் யாரோ வர போகிறாங்கன்னு நினச்சேன்.
ஆமாவா ஆமாவா, யார் நான் தான் வேணா வரணும்.
எங்களுக்கே சர்ப்ரைஸ் தான் பார்த்துக்கங்களேன்.
எனக்கு பசங்க சார்பாக ஒரு கேள்வி கேட்கணும், ரொம்ப நேரமாக கேட்குறாங்க. எப்பயுமே வந்து அண்ணனுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, அதாவது கதையில் உங்கள் அண்ணனுக்கு, உங்களுக்கு எப்போ
கேளுங்க, இது நானும் இப்போ தான் கேட்டேன்.
ஆ எப்போ மேரேஜ்?
ஆமாம்,
dushara அவர்களுக்கு எப்போ திருமணம்?
இல்லை, இப்பொழுதுக்கு இல்லை. ஒரு நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்க்கு அந்த ஐடியா இல்லை எனக்கு.
Five இயர்ஸ்.
five years என்ன
இப்போ நீங்கள்
Thank you.
ஓகேவா
கேட்கணும் ஏன் ஏன் இல்லை அப்படின்னு.
நானே அம்மா கிட்ட எப்படி சொல்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இப்போ அவங்க இருக்கிறதும் ஒரு சபையிலேயே வச்சு சொல்லியாச்சு, முடிஞ்சு.
அப்போது ஆறாவது அம்மா, அவங்க அம்மா கொன்னுடுவன்றாங்க இல்லைம்மா?
மம்மி? ஃபைவ் அவங்க அம்மாவோட ரியாக்ஷன் பாத்தீங்களா? கொன்னுடுவேன்ற மாதிரி காமிக்கிறாங்க.
உங்களை மாதிரி ஒரு பையனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் Bala.
இப்போ நீ சொல்.
திருப்பி சொல்லுங்க, திருப்பி சொல்லுங்க, என்ன சொன்னீங்க?
ஏய், நல்ல ஒரு பையனுக்காக வெயிட் பண்றீங்க.
ஏய் இருப்பா, வெயிட் பண்ணுப்பா. என்ன சொன்னீங்க மேடம்?
நல்ல ஒரு பையனுக்காக வெயிட் பண்ணி.
இல்லை அதுக்கு முன்னாடி இதை சொன்னீங்களே.
இல்லை, ஒரு தடவை சொல்கிறது கோல்டன் வேர்ட்ஸ் not.
ஓ, உங்களை மாதிரி ஒரு பையனுக்காக வெயிட் பண்ணீங்க அதானே சொன்னீங்க?
ஏய், அப்படியா சொன்னீங்க?
அப்படியா சொன்னேன்? அப்படி சொல்கிறேன். இல்லை இல்லை அப்படி இல்லை,
உங்களுக்கு அப்படியே சார் காதுல விழுந்துச்சு. ஏய், யாருக்குமே உன் காது மட்டும் ஸ்பெஷலா வடிவமைச்சு வச்சாங்களா?
ஏங்க எனக்கு காதில் ஊழிச்சிங்க, அதானே சொன்னீங்க?
இல்லைங்க.
இல்ல, உனக்கு இது சரியா கேட்காத மாதிரி அந்த இது கால்.
என்னங்க
நீங்கள் ஒவ்வொரு ஷோக்கும் ஆளை மாற்றிட்டே இருக்கீங்க Bala. I'm very hurt.
Madam? Madam நான் மேடம்
ஒரு ஒரு ஷோக்கும் ஆளை மாத்திட்டு, ஒரு ஒரு ஷோக்கெல்லாம் இல்ல, இன்னைக்கு காலையில இருந்து
மேடம்
ஒவ்வொரு எபிசோட்.
ஒரு நாலஞ்சு ஹீரோயின் வந்தாங்க, நாலு செக்மெண்ட் செக்மெண்ட்டா ஆள் மாத்துறான் இவன்.
மேடம் ஒரு வாட்டி நான் கமிட் கொடுக்குற வரைக்கும் தான் கமிட்மெண்ட் கொடுத்துட்டா நான் ஒமிட்மெண்ட் பண்ணவே மாட்டேன் மேடம், சீரியஸாக. ஓ ஆக்சுவலாக சரி கேட்போம், உங்களுக்கு வரக்கூடிய பையன் எந்த மாதிரி இருக்கணும்?
இது rayan படத்தை பத்தின கேள்விகள் மாதிரி இல்லைங்களே.
இது rayan படத்தில் வர துர்காவுக்கு மாப்பிள்ளை பார்க்குறாங்க, அந்த சீன் பேசிகிட்டு இருக்கோம்.
அது மாதிரி.
இல்லை
ஆ
ஓ,
இல்லைங்க, இப்போது மாப்பிள்ளை வேணான்னு நினைக்கிறேன்.
ஆ No marriage.
No marriage.
சரி, அஞ்சு வருஷம் கழிச்சு ஆறாவது வருஷம் ஆரம்பிக்கும் போது என்ன என்ன மாதிரி?
ம் அப்போது வந்து கேளுங்க, அப்போ சொல்கிறேன்.
சரி மேடம், அப்போ ஒரு அஞ்சு வருஷம் ஈத்திரக்கூடாது.
வாங்க வாங்க, தப்பு இல்லை.
கண்டிப்பாக நான் ரெடியாக தான் இருக்கேன், எப்போனாலும் நான் வரேன். Okay madam.
அங்க பாரு, மம்மி வந்து மாஸ்கே கழட்டிட்டு முறைச்சிட்டு அப்படி உட்காந்து.
மாஸ்கே கழட்டாங்க.
அங்க பாரு, இவ்வளவு நேரமா கழட்டாத மாஸ்க் அவங்க இப்ப கழட்டிட்டு உட்காந்துருக்காங்க. But okay, back to Raayan movie.
கண்டிப்பாக. ஆமாம், நிறைய நாங்கள் படத்தில் வந்து பார்த்த விஷயங்கள் நிறைய இருக்குது.
Okay,
அதுலேயும் நீங்கள் சொன்ன மாதிரி பிரபுதேவா சாரோட கோரியோவில் வந்து ஆடிருப்பீங்க. உங்களுக்குன்னு ஒரு தனி பிட்லாம் வேறு வச்சிருப்பாங்க. எவ்வளோ கஷ்டமாக இருந்தது?
ஆக்சுவலி பிரபு மாஸ்டர் கொரியோகிராஃபியில் ஆடணும்னு ரொம்ப நாள் ஆசை. எனக்கு டான்ஸ் ஆடுறது ரொம்ப பிடிக்கும். ஸ்கூல்லேருந்து டான்ஸ் ஆடிட்டே இருப்பேன் நான் எல்லா கல்ச்சுரல்ஸ்லேயும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து dhanush சார் நான் சைன் பண்ணுறதுக்கு முன்னாடி என்கிட்ட சொன்னது, உனக்கு நிறைய அடிப்படும், டான்ஸ் ஆடுவேன்னு கேட்டார். So I was like okay பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எங்கேயோ ஒரு அவார்ட் ஷோவில் தான் எங்கேயோ டான்ஸ் ஆடுறது பார்த்துட்டு, அம்மா நீ சும்மா ரேண்டமாக நல்லா ஆடுற, கொரியோகிராஃப் பண்ணி நல்லா ஆடுவியான்னு தெரியல எனக்கு அப்படின்னாரு. தென் பிரபு மாஸ்டர்கிட்ட திடீர்னு கொரியோகிராஃபி சொல்லிட்டாங்க. நாங்கள் ஸ்டெப்ஸ் எல்லாம் கற்றுக்கிட்டோம், ஒன் டேயில் ஃபுல்லாக கற்றுக்கிட்டாச்சு. பார்த்தா நான் சரி சார் மாஸ்டரோட அசிஸ்டன்ஸ் யாராவது இருப்பாங்க பார்த்தா அவரே வந்துட்டாங்க. எனக்கு I was like என்ன சொல்கிறதுனே தெரில, ரொம்ப படபடபடன்னு இருந்தது. ரோமியோ ஆட்டம் போட்டு அவரே வந்து இருக்கும்போது எப்படி ஆடுறது? But such a sport, he is like encourage பண்ணிட்டே இருப்பாங்க கான்ஸ்டன்டாக, செம்மையாக ஆடுற செம்மையாக ஆடுறேன்னு. அதுலேயே ஒரு பவர் இருந்துச்சு.
பவர் வந்துச்சு. ஆக்சுவலி உங்களோட டான்ஸ் ஸ்டெப்ஸும் சேர்த்து அதோட ஒரு எமோஷன், இந்த ஒரு சீன் ஒன்று இருக்கும்ல, உசிரே நீ தானே, அந்த ஒரு போர்ஷனும் வந்து ஒரு பயங்கரமான எல்லாமே கனெக்ட் பண்ணி ஃபீல் பண்ண ஒரு போர்ஷனாகவும் இருந்துச்சு. I think ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மொமெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த சாங்ல.
கண்டிப்பாக.
அது உங்களுக்கு.
ஏன்னா ஒரு ஃப்ளைட்டில் நான் நேற்று கூட ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு குழந்தை வந்து என்கிட்ட, நான் உங்கள்கிட்ட ஒன்று பாடட்டா அப்படின்னு சொல்லிட்டு உசுரே நீ தானே பாடுது. எனக்கு ரொம்ப I I think it's very personal to me. ரொம்ப சந்தோஷமான மூமெண்ட்ஸ்.
சூப்பர். ஆக்சுவலாக நாங்கள் நிறைய வீடியோலாம் வேறு பார்த்தோம். நீங்கள் வெயிட் லாஸ்லாம் பண்ணீங்க ஃபிஃப்டீன்.
சார் வந்து படத்துக்கு பண்ண சொன்னாரு, அதுக்கப்புறம் பண்ண.
என்ன மேடம்?
கொஞ்சம் டைம் மிஸ் ஆயிடுச்சு அது.
அப்படியா? படம் முடிஞ்சதுக்கப்புறம் பண்ணாரா?
ஆமாம், I think கல்யாணத்துக்கு பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். யா.
சூப்பர்.
ஓஹோ, வேற ப்ராஜெக்ட்டுக்கு மாறிடுச்சு அப்போ வெயிட் லூஸ்.
ரகுமான் சார் மியூசிக்கில் வந்து ஒரு பாட்டுக்கு லிப்சிங் பண்ணுறதே மிகப்பெரிய விஷயம். ஸோ அதில் நீங்கள் ரெண்டு பேருமே டான்ஸ்லாம் ஆடிருக்கீங்க, எப்படி இருந்துச்சு? ஆக்சுவலாக நீங்கள் கூட சொன்னீங்க இப்போ உசுரே நீ தானே, அதுவும்
அவ்வளோதான், முடிச்சு இருங்க பாய், முடிச்சு விட்டீங்க போங்க, அந்த மாதிரி முடிச்சிட்டாரு. அவ்வளோதான். I think it's like my life time achievement award. அவர் எனக்கு ஆஸ்கார் கொடுத்த மாதிரி இருக்குது. It's a big thing you know like சாரோட மியூசிக்கில் அவர் அந்த வாய்ஸில் ஓ ராயா ஆல்சோ நோ அந்த பாட்டு கூட extreme, it is too good.
Bro உங்களுடைய வார்த்தைகள்.
என்னோடய கரியர் ஆரம்பித்தது வந்து சைல்டு ஆர்டிஸ்ட்டாக நடித்தேன். ஸோ என்னோடய ஃபஸ்ட்டு படம், என்னோடய ஃபஸ்ட்டு மியூசிக் டைரக்டர் வந்து ராஜா சார், இளையராஜா சார் தான். இப்போ லாஸ்ட்டாக வந்து நான் நடித்த ராயனில் வந்து ரஹ்மான் சார் மியூசிக். ஸோ எனக்கு வந்து ஒரு ஃபுல் சர்க்கிள், விஜய் சார் சொல்கிற மாதிரி வாழ்க்கை ஒரு வட்டம்னு சொல்கிற மாதிரி அந்த மாதிரி வந்து நிற்கிற மாதிரி இருக்குது. இதுக்கப்புறம் எனக்கு எல்லாமே போனஸ் தான் ப்ரோ. எனக்கு வந்து like I I've gotten so much love. கரெக்டான டைமில் கரெக்டான படங்கள் வந்திருக்கு. So I know what more I can ask for. அவ்வளோதான், கிரேட்ஃபுல், அவ்வளோதான்.
ஸோ அடுத்த படத்தில் வந்து செல்வராகவன் சாரும் ஒரு முக்கியமான ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலில் வந்து வந்திருப்பாங்க. ராயனுக்கு ஹெல்ப் பண்ணுற ஒரு ரோலாக வந்து வந்திருப்பாங்க. ஸோ படத்தில்
இல்லை, எனக்கு ஃபஸ்ட்டு எடுத்த ஷார்ட்டே அதுதான். நான் வந்து செல்வராகவன் சாருக்கு ஃபோன் பண்ணி, அண்ணா எங்களை மன்னிச்சிருந்தா தெரியாமல் பண்ணிட்டேண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருப்பேன். ஸோ அது வந்து ஃபஸ்ட்டு ஷார்ட்டு சார் நடித்து டக்கு டக்குன்னு நடித்து கட்டிட்டு போயிட்டார். எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. ஸோ அப்படியே சார் பண்ண மாதிரி ஒரு காப்பி அடிக்க ட்ரை பண்ணேன். ஸோ ஒரு ரெண்டு டேக்கில் ஓகே ஆயிடுச்சு.
ஸோ ஆக்சுவலி வந்து உங்களோட ரோல் பயங்கர இம்பேக்டான ஒரு ரோலாக இருந்தது ஆப்வியஸ்லி எல்லாருடைய ரோலுமே. ஸோ அதில் வந்து இந்த ஹாஸ்பிட்டல் சீனில் வந்துட்டு அஹ், dhanush சாரை வந்து அட்டாக் பண்ண வரும்போது அதுக்கு நீங்கள் ஒரு மாதிரி வந்து பயங்கர ஃபைட் மோடில் போய் அப்படி டிஃபெண்ட் பண்ணி அதை பார்க்கும்போது இல்லை, ஸோ அந்த ஹீரோலாம் பண்ணும்போது ஒரு கூஸ்பம்ஸ் மூமெண்ட் வரும்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணும்போதே உங்களுக்கு தோணுச்சா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கே, இதை நம்ம எப்படி பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சிங்களா, இல்லை எப்படி how comfortable you?
இல்லை, Actually இது ரொம்ப thanks இந்த கொஸ்டின் கேட்டதுக்கு. ஏன்னா ஆடியோ லான்ச்சில் நான் பீட்டர் ஹெயின் மாஸ்டர் சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். I felt very bad. ஏன்னா ஆம், அவர் வந்து அவ்வளோ சேஃபாக என்னை பார்த்துக்கிட்டாங்க. ரொம்ப ஸ்மால் காம்பேக்ட் ஸ்பேஸ்க்குள்ளே அத்தனை ஃபைட்டர்ஸ் வச்சு அத்தனை எல்லாம் உடைச்சதெல்லாம் real glass. I think இந்த mark is still from Raayan, all these marks are from Raayan. அது வந்து I am taking it to my grave. ஏன்னா அஹ், நான் தான் அதை பண்ணணும், எனக்கு ஸ்டன்ஸ் பண்ணணும் பண்ணணும்னு சொல்லிட்டே இருப்பேன். So when when that happen I I was very happy. Okay fine, கடைசியில் நம்மளுக்கு நம்மளை ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒன்று கிடச்சிருச்சு அப்படின்ற மாதிரி. ஸோ பீட்டர் ஹெயின் மாஸ்டர் என்ன சொன்னால், ஓகேம்மா ஒரே டேக்கில் உடச்சிருமா அப்படி சொல்லிடுவார். அது நம்ம வந்து எவ்வளோ சேஃப்டியாக பண்ண முடியுமோ அவ்வளோ சேஃபாக எனக்கு பண்ண வச்சாங்க. அண்ட் ஆல் the fighters அவங்க பார்க்குறதுக்கு அவ்வளோ அக்ரெசிவாக இருந்தாலும் த வே they handle அப்படியே பூ போல் ஹேண்டில் பண்ணுவாங்க. That's how நம்ம தான் மாற்றி அடிச்சிருவோம். But I I think it's one of the best experience clinic சீன்லாம்.
And Kalidas sir, actually படம் பார்க்கும்போது இல்லை, ஸோ இந்த படத்தில் நீங்கள்லாம் கேஸ்டிங் இருக்கீங்க அப்படின்னு நினைக்கும் போது ஓகே இவங்க இந்த மாதிரி ஒரு ரோலாக இருக்கும், இந்த மாதிரி ஒரு ரோலாக இருக்கும், நம்ம ஆல்ரெடி ஆடியன்ஸ்லாம் கெஸ் பண்ண ஆரம்பிப்போம்ல. ஸோ படம் பார்த்துட்டு இருக்கும்போது ச்சே நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்களா அப்படின்னு நாங்கள் யோசிச்ச ஒரு சீன் நீங்கள் கத்தி எடுத்து தானே சார் குத்துவீங்கல்ல தோணுச்சு.
எனக்கும் அப்படி தோணுச்சு.
ஓகே,
ஏன்னா ஷூட் பண்ணும்போது நான் சார்கிட்ட கேட்டேன், சார் எதுக்கு சார்? ஆ சார் அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் சொன்னார். ஸோ அது அப்போ அந்த டைமில் எனக்கு அது பட் ஸ்டில் எனக்கு வந்து நம்மளாம் சாரோட படங்கள் பார்த்து எனக்கு ரொ ரொம்ப பிடிக்கும். Dhanush sir as an actor வந்து நான் ரொம்ப அட்மையர் பண்ணி நான் ஒரு ரோல் மாடல் மாதிரி அவர் கன்சிடர் பண்ணேன். அப்போது அந்த மாதிரி இருக்கும்போது அது பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பட் என்ன பண்ணுறது.
கடைசியாக ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். dhanush சார் டேரக்ஷன் நிறைய நடிச்சிட்டீங்க, நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டீங்க. ஸோ rayan மாதிரி ஒரு ராவான ஒரு ஃபிலிமில் நடிச்சிட்டீங்க. ரொமான்டிக் மூவி dhanush சார் படங்களில் நீங்கள் வந்து நடிக்கணும்னா அவர் நடித்த எந்த படத்தை ரீக்ரியேட் பண்ணி நடிக்கணும்னு ஆசைப்படுவீங்க?
எனக்கு மயக்கம் என்ன ரொம்ப பிடிக்கும். ஆமாம், I really love that film. And Pudhupettai, like romantic இல்லை, பட் யா புதுப்பேட்டையிலேருந்து எனக்கு சொல்லிகிட்டே போகலாம். புதுக்கோட்டையிலேருந்து Saravanan Saravanan I love his films. But தெரியல, எனக்கு மயக்கம் என்ன is is the top.
கண்டிப்பாக. நீங்கள் ப்ரோ?
எனக்கு வந்து யாரடி நீ மோகினி ரொம்ப பிடிக்கும். செம படம்.
சூப்பர், நம்பால் ப்ரோ. நீங்கள்
ஆமாம், அது and of course V I P.
Excellent, super. So எப்பவுமே வந்து ஒரு மூவி ஹிட் ஆச்சுன்னா எல்லாரும் எதிர்பார்க்குற ஒரு விஷயம், அதே காம்பினேஷனில் மறுபடியும் ஒரு படம் வந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும் எதிர்பார்த்துட்டே இருக்கீங்க.
நானும் எதிர்பார்த்துட்டு தாங்க இருக்கேன். ஆமாம்.
ஓகே, ஸோ கூடிய சீக்கிரம் அந்த மாதிரி ஒரு நியூஸும் உங்கள் சைட்லேருந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்பார்க்குறோம். அண்ட் உங்களோட மேரேஜ் லைஃபுக்கு வாழ்த்துக்கள். உங்களுக்கு அட்வான்ஸ் married life
உங்களுக்கு அஞ்சு வருஷம் கழிச்சு மேரேஜ் லைஃபுக்கு வாழ்த்துக்கள். ஸோ
yes, so எல்லா ஹாப்பி மூமெண்ட்ஸாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிடலாம்.
உங்களுக்கு ஒரு எல்இடியில் ஒரு விஷயம் இருக்குது, பார்க்கலாமா?
நங்கூரமா இறங்குற, இவு வலைய இழுக்கிற, எம்மாடி எம்மாடி உன்னால நான் துடிக்கிறேன்.
ஆஹா, எவ்வளோ ஒரு ஜாலியான ஒரு ரீல் இல்லை, பயங்கரமாக ரிக்ரேட் பண்ணி சூப்பராக வந்து போயிருந்தது.
ஸோ இது சும்மா எல்லாரும் இன்ஸ்டாகிராமில் ரீல் போடுற மாதிரி சரி நம்மளும் போடலாம் பார்த்தா திடீர்னு பிளாஸ்ட் ஆயிடுச்சு.
சூப்பர்.
எப்படி ஆச்சுன்னே தெரில.
ஆக்சுவலாக நாங்கள் நிறைய வீடியோஸ்லாம் பார்த்தோம், உங்கள் வெட்டிங் வீடியோஸ் எல்லாமே.
இன்ஸ்டாகிராம் எப்படி தான் வேலை செய்யுது போல்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவுடைய மொமெண்ட்ஸாக இருக்கட்டும் எல்லாமே பார்த்தோம். ஸோ நீங்கள் அதை வெளில வந்ததுக்கப்புறம் எப்படி ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு, எல்லாம் என்ன சொன்னாங்க உங்கள் வெட்டிங்க்கு அப்புறம்?
இல்லை, எனக்கு நார்மலாக தான், எனக்கு பெருசாக ஒன்றும் டிஃப்ரென்ஸ் எல்லாம் தெரியல. நான் வந்து தாரிணியை மீட் பண்ணி ஒரு த்ரீ இயர்ஸ் ஆகுது. இப்போது ஒரு எக்ஸ்ட்ராவாக ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஒரு பார்ட்டி வச்ச மாதிரி இருக்குது, அவ்வளோதான். பெருசாக டிஃப்ரென்ஸ்லாம் ஒன்றும் இல்லை.
ஒரு சின்ன ஒரு எல்இடி செக்மெண்ட் ஒன்று இருக்கு. இது வந்து ஆக்சுவலி செம்ம கெத்தான ஒரு மொமெண்ட் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த படத்துல rayan பிரதர்ஸ் அப்படி மூணு பேர் வச்சு அப்படி ஒரு ஸ்க்ரீன் அப்படி பார்க்கும்போது பயங்கரமான ஒரு கூஸ்பம்ஸ் மூமெண்ட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதோட மேக்கிங் சீன்ஸ் பத்தி சொல்லுங்களேன், அப்போ நடந்த சம்பவங்கள் ஏதாவது.
இது வந்து ஓணம் ஃபெஸ்டிவல் அன்னைக்கு வந்து காலைல சரி நம்ம வந்து குளித்து நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு போனேன் ஷூட்டிங் செட்டுக்கு. போய் அங்கே ட்ரெஸ் மாற்றிட்டு ஃபுல்லாக ப்ளட் அடிச்சு விட்டு எல்லாரையும் கொலை பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ அதுதான் எனக்கு வந்து இந்த சீன் பார்க்கும்போதே ஞாபகம் வரும். And of course first day first ஷோக்கு ஒரு ப்ரீவியஸ் டேலேருந்து எனக்கு கொஞ்சம் பயங்கர நர்வஸ் ஆகிடுச்சு. ஏன்னா பெரிய படம், நம்ம நம்மளோட கேரக்டர் நம்ம கரெக்டாக வந்துடணும் அப்படிங்கிற ஒரு டென்ஷன்லாம் இருந்தது. So next day first day first show ரோஹிணியில் பார்க்கும்போது அது வரைக்குமே அப்படியே படம் பார்த்துட்டே இருந்தேன். இந்த சீன் வந்த உடனே ஃபுல் தியேட்டரே வந்து ஃபுல்லாக பயங்கர கிளாப்ஸ் அண்ட் விசில் வந்தது. ஸோ அப்போ தான் பயங்கர நிம்மதியாக இருந்துச்சு அண்ட் சந்தோஷமாகவும் இருந்துச்சு.
ஆக்சுவலி டி சார் டைரக்ட் பண்ணும்போது அவரை செட்டில் அதை எப்படி டைரக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத வந்து ஒரு ஒரு சின்ன விஷயமா இமிடேட் மட்டும் பண்ணி காமிக்க முடியுமா?
சத்தியமாக என்னால் முடியாது.
அது கஷ்டம் தான், அவரை மாதிரி ரீக்ரியேட் பண்ண முடியாது அப்படின்றீங்க.
அப்போது கூட எஸ்ஜே சூர்யா சார் நடிச்சிருப்பாங்க. எஸ்ஜே சூர்யா சார் மாதிரி லைட்டாக.
கடைசியில் அந்த சாங் ஷூட் போயிட்டு இருந்துச்சு, பிரபுதேவா மாஸ்டர் அடங்காதசுரன். அப்போது சார் வந்து அந்த ஃப்ரண்ட்டில் வந்து ஆடணும், நான் கூட அப்படியே நிறைய ட்ரோல் மீம் எல்லாம் வந்துருச்சு, நான் பார்த்தேன். பட் அந்த சாங் ஷூட் அப்போ வந்து அது ஒரு பிரபுதேவா மாஸ்டர் அப்படியே டேக் போயிட்டே இருக்கு, ஒரு நாற்பது டேக் அந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு. எஸ்ஜே சார் நான் பார்த்தாரு, பார்த்துட்டு சார் அப்படின்னு, வண்டி கொஞ்சம் சைடு வாங்குது அப்படின்னு. அது மட்டும்தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. அண்ட் சார் கூட டான்ஸ் ஆடினது எல்லாமே எனக்கு ஒரு மறக்க முடியாத மெமரிஸ். இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே, Dushara, Sandeep, S J sir, Saravanan sir, எல்லாருக்குமே எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Thank you so much.
வாழ்த்துக்கள் சார். இன்னும் நீங்கள் நிறைய விருதுகள் வாங்குவீங்க. உங்களுக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. ஸோ எல்லாருமே rayan என்ஜாய் பண்ணியிருக்கிறாங்க.
Love you, love you guys, love you so much. எனக்கு வந்து எனக்கு வந்து என்னதான் மூவிஸ் எல்லாமே இருந்தாலும் இந்த ஸ்டேஜில் வந்து அந்த கைத்தட்டல், அந்த சத்தம், அதெல்லாம் ஒரு தனி ஹைங்க. அது எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. So I really miss this. I love you, love you, love you all so much.
Behindwoods Gold Hall of Famers title sponsor Lex Go Holidays, Travel Beyond Boundaries மற்றும் M C R Pure Cotton Club Formals and Casual Shirts. Supported by V V D eighty years of legacy, Doctor Srivarma oil தரும் ஆயுர்வேதா, அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம். பாரம்பரியமான K T V True Value Groundnut Oil, Howda Pay your trusted payout partner மற்றும் டிசைன் பார்ட்னர் அனுஜ் டைல்ஸ். ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம், தமிழக உற்பத்தியில் உங்கள் Anuj tiles.
Powered by Sri Murugan travel agency. சுற்றுலாவா யோசிக்க வேண்டாம், ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. ஜெயச்சந்திரன் இங்கே எல்லாமே இருக்கு, நல்லாவே இருக்கு. தாம்பரம், பள்ளிக்கரணை மற்றும் டி நகர். மஞ்சு குரூப், ப்ராப்பர்ட்டினா மஞ்சு குரூப், ஈஸியாகவும் வாங்கலாம், ராசியாகவும் இருக்கும். Health care partner S R M global hospitals, Kattankulathur, gateway of India's health care capital.
Co-presented by training partner Cars Only, South India's leading automobile training institute in Chennai, Medavakkam. Education partner S A College of Arts and Science, நல்லொழுக்கம் நிறைந்த நவீன கல்வி S A College of Arts and Science. Natural wellness partner Gulas Jaggery Powder, அசலானது ஸ்பெஷலானது.
Wellbeing partner Medway Hospitals, ஆரோக்கியத்திற்கான சிறந்த வழி. Restaurant partner Adyar Ananda Bhavan Sweets and Snacks மற்றும் A to B Veg Restaurant, உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும். ட்ரெடிஷனல் ஃபுட் பார்ட்னர் அமுது கருப்பட்டி காப்பி, பாரம்பரிய சுவையும் மனமும் கொண்ட இனிப்பு மற்றும் கார வகைகளின் பிறப்பிடம். பிரியாணி பார்ட்னர் தொப்பி வாப்பா பிரியாணி, feel the rich taste of biryani. Women's wear partner Presta Women's Wear, அனைத்திலும் பெஸ்டா Presta innerwears, leggings and nighties.
Let's Go Holidays and M C R Pure Cotton Club presents Behindwoods Gold Hall of Famers. Supported by V V D, Doctor Shivarma Oil Tarum Ayurveda, பாரம்பரியமான K T V True Value Groundnut Oil, Howda Pay and Design Partner Anuj Tiles. Powered by Sri Murugan Travel Agency, Jayachandran, Manju Group and Healthcare Partner S R M Global Hospitals, Kattangulathur.